ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், ரிஷபராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. இன்றைய தினம் பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து துல்லியமாக ராசி பலன்கள் வந்து கூற முடியுங்க. இது வந்து பொதுவான ராசி பலன்கிறது நீங்க மறந்துடாதீங்க. இந்த பொதுவான ராசி பலன்கள் எதுக்கு உபயோகப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க காரியங்களில் எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் உங்க திறமையில வழிகாட்டினாலும் நீங்க சக்சஸ் பெற முடியாத காலகட்டம் வரலாம். ஸோ அந்த காலகட்டம் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கவும், உங்க காரியங்களை வந்து எப்போ நீங்க டக்குன்னு முடிக்கணும், எப்போ வேகப்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கவும் ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைப்பதற்கு நமது சேனல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ எப்போ பதுங்கணும், எப்போ பாயணும் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமது rasi palangal சேனல் உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அதுக்காக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் மூன்றாம் தேதிங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. தேய்பிறை சுப முகூர்த்த நாள். மேலும் இன்றைய தினம் பிரதோஷ வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. மாலை நேரத்துல சிவன் கோயில்ல பிரதோஷ வழிபாடு நடைபெறும், அதில் கலந்துக்கங்க. அதன் மூலமாக சிவன் அருளை பெற முடியுங்க. இன்றைய தினம் நமது புதன்கிழமை ராசி பலன்களை போறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பன்னிரெண்டு சேனல் வச்சு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனி சேனல் இருக்குங்க. அதுல இப்போ thulam, meenam, kanni போன்ற சேனல்கள்லாம் இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா யூடியூப் அல்காரிதத்தில் ஏதோ பிரச்சனை, அதனால நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால நமது இந்த ரிஷபம் டுடே rasi palan சேனலுக்கு அந்த மாதிரி தடை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, புதிய rasi palan சேனல் ஒன்று ஆரம்பிச்சு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே வீடியோல இருந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் மூணு வீடியோ அப்லோட் பண்ணிட்டோங்க. அதனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயசூர்யா rasi palan. அந்த சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன், எண்டு கார்ட்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் நமது ஜெயசூர்யா rasi palan சேனலோட இணைந்திருந்தீங்க அப்படின்னா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி மொபைலில் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஏன்னா ரிஷபம் டுடே rasi palan சேனல் நம்ம சேனலில் வந்து தடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம மீட் எடுத்துருவோம். இருந்தாலும் உங்களுக்கு அந்த பேக்கப் சேனல் வந்து உதவிகரமாக இருக்கும். ஜெயசூர்யா rasi palan சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களை பார்க்கும்போது நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலேயே குருவும் சந்திரனும் சேர்க்கை பெற்றுள்ள யோகமான அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சூரியன் இரண்டு கிரகங்களும் ஒன்றாக இணைந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு வேற லெவலில் ஆனந்தம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்க மனதில் தன்னம்பிக்கை இயல்பாகவே அதிகரிக்கும். அது உங்களுக்கு ஒரு மூன்றாவது கை போல செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால காரிய வெற்றிகளும் உங்களுக்கு கூடக்கூடிய ஒரு நாள். வியாபாரிகள் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவுக்கு உங்க வியாபாரத்தை நீங்க உயர்த்திக் கொள்ள முடியுங்க. உங்களது புதிய கிளைகளை ஆரம்பிப்பதற்கும் உங்க வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வதற்கும் உகந்த ஒரு நேரம் இப்பொழுது வந்துள்ளதுங்க. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஐடியா உங்க மனதில் இருந்தது அப்படின்னா இப்ப சூப்பரான நேரங்க. இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க.
இன்றைய தினம் வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கூட நிறைய செய்யலாங்க. அந்த மாதிரி வெளிநாடு தொடர்பான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் வெளிநாடு ரிலேட்டடான எல்லா விஷயங்களும் இன்னைக்கு செய்யலாம். உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை விட்டு விலகி சென்ற சொந்த பந்தங்கள்லாம் இப்பொழுது உங்களை புரிந்து கொள்வாங்க. எனவே உங்களை புரிந்து கொண்டு விலகி சென்ற உறவினர்கள் உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இப்பொழுது திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் தாராளமாக செய்யலாங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்குங்க. ஏற்கனவே முயற்சி செய்து உங்களுக்கு தோல்வி அடைந்திருந்தாலும் இன்றைய தினம் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, சக்சஸ் ஆகும். சேல்ஸ் சம்பந்தமான துறையில விற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் இருந்தாலும் அதுக்கேற்ப நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எனவே அலைச்சல்களை தவிர்க்க வேண்டாம். நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. சமூக ஆர்வலராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்க பேச்சுக்களை, மேடை பேச்சுக்களை கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நண்பர்கள் ஆலோசனைகள் மூலமாக உங்க மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறது நல்லது. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்க மனதில் நல்ல மாற்றங்கள் உருவாகுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. நீங்க வந்து வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னா கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்களிடம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. அவசரப்படக்கூடாது. மேலும் நீங்க தான் பெரிய நபருங்கிற மாதிரி நீங்களே வந்து பெருமை பேசக்கூடாதுங்க. தலைக்கணம் கூடாது. கொஞ்சம் தன்னடக்கை என்ற தினம் உங்களுக்கு தேவை. உங்க வார்த்தைகள்ல தற்பெருமையான பேச்சுக்களை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு வேண்டிய உதவிகளெல்லாம் கரெக்டான நேரத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் அவுட்டோர் கேம்ஸ் நீங்க விளையாடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடும். மேலும் இந்த தினம் தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. விளையாட்டுல இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு அதிகமான தன லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில புதிய உற்சாகமான சூழலை நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்க எதிர்காலத்துல நல்ல தன லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். நீங்க நினைச்சதை விட அதிகமாக உங்களது சகோதரர் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடன் இன்றைய தினம் வாழ்க்கை கொஞ்சம் கடினமாக இருக்கலாங்க. அதனால மனசை கட்டுப்பாடோட வச்சுக்கணும். காதல் வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய நிலைமை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. விரைவில் நிலைமை மாறிவிடும். இன்றைய தினம் நீங்க வந்து நேரத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுங்க. விலை மதிப்பற்ற நேரத்தை நீங்க தேவையில்லாத பேச்சுகள் பேசுவதிலும் தேவையற்ற செயல்பாடுகள் செய்வதிலும் வீணாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவ்வாறு செய்யக்கூடாது. இந்த தினம் திட்டமிட்டு செயல்படுங்கள். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணையை உங்களை உதாசீனப்படுத்துற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். இந்த தினம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து அவருக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அப்போதான் அவருக்கும் வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும். உங்களுக்கூடையும் கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நீங்க மனதில் தாழ்வு மனப்பான்மை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. உங்க வாழ்க்கை துணை உங்களை கண்டுக்கல, நம்மளை மதிக்கல அப்படின்ற மாதிரியான ஃபீலிங்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உண்மையிலே அவருக்கு என்ன வேலைகள் இருக்கு, அவருடைய வேலையில ஷேர் பண்ணிக்க முடியுமாங்கிறத நீங்க செக் பண்ணீங்கன்னா அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும் நண்பர்களே. சில நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. நீங்க சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால இந்த தினம் நிறைய பேரை நீங்க மீட் பண்ணலாம். அதற்கான நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் நல்ல ஒரு லாபத்தை இப்பொழுது பெற முடியும். மேலும் உங்களுக்கு உற்சாகமான சூழ்நிலை இருக்குங்க. புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கையை மட்டும் குறையாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எனது கணிப்பின்படி இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் என்னவாக இன்னைக்கு அமையுது அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க நம்பர் ஒன்னை பயன்படுத்துங்க. மேலும் அதிர்ஷ்ட நிறமாக நீங்க சிகப்பு நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. ரெட் கலரை பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நினைச்சு நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து நீங்க கண்டிப்பாக ரிஷபராசி நண்பர்கள் பெற முடியும். ஸோ நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தொட்டதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கூட நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரத்தை வீணடிக்க கூடாது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது விற்பனை சார்ந்த துறைகளில் நல்லா ஆதாயம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சேல்ஸ் சம்பந்தமான மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் அலைச்சல் இருந்தாலும் அதுக்கேற்ப ஆதாயம் உண்டுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க பேச்சுக்களை பொறுமை தேவைங்க. குறிப்பாக நீங்க சமூக ஆர்வலராக இருக்கீங்கன்னா, மேடை ஏறி பேசுறீங்கன்னா அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக நீங்க ஹேண்டில் பண்றது ரொம்ப முக்கியம். வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தக்கூடாதுங்க. மற்றபடி இன்னைக்கு நல்ல ஆதாயமான ஒரு நாள். நீங்க பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமாக உங்க நண்பர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ எந்த விதமான நண்பர்கள் கூட பேசும்போதும் கண்டிப்பாக காது கொடுத்து கேளுங்க. நண்பர்களுடைய ஆலோசனைகளை உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. நீங்க வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னா கீழே பணிபுரியக்கூடிய வேலைகளிடம் நீங்க நடந்து கொள்ளும்போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்க வேலையை அமைத்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இன்னும் சிறப்பான மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு தற்பெருமையை பேசக்கூடாதுங்க. இன்றைய தினம் தன்னடக்கம் கண்டிப்பாக தேவை. மற்றபடி உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் கூடுதல் கவனமாக இன்றைய தினம் உங்க பேச்சுக்களை மட்டும் நீங்க கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறதுன்னு அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனலோட இணைந்திருக்க டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நமது வீடியோ தடைபடக்கூடிய அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான rasi palangal அந்த ஒரே சேனலில் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பேக்கப் சேனலில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்சோடனே எண்டு கார்டு வரும் இல்லையா கடைசியாக, அதுலேயும் நான் அந்த லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அந்த ராசி பலனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.